2020ஆம் ஆண்டு தூத்துக்குடி மாவட்டத்துல உள்ள சாத்தான்குளத்துல அப்பா மகன் ஜெயராஜ் பென்னிக்ஸ் காவல் நிலையத்துல விசாரணையின் போது அடித்துக் கொல்லப்பட்ட நிகழ்வு தமிழ்நாட்டுல மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருந்துச்சு. அதன் பிறகு இப்போ ரீசெண்டா சிவகங்கை மாவட்டத்துல 27 வயது கோயில் செக்யூரிட்டியான அஜித்குமார் அப்படிங்கிறவரு ஜூன் 28ஆம் தேதி போலீஸ் விசாரணையின் போது உயிரிழந்திருக்கார். இது தொடர்பா 6 காவலர்கள் உடனடியா தமிழக அரசால சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறாங்க. உண்மையிலேயே இந்த காவல் நிலையங்கள்ல என்னதான் நடக்குது? தமிழ்நாட்டுடைய காவல் நிலையங்கள் பாதுகாப்பானதா இல்லையா? போலீஸ் உங்கள் நண்பன் அப்படின்னு சொல்றதெல்லாம் சும்மா வார்த்தை தானா? இது போன்ற காவல் நிலைய விசாரணை மரணங்கள் தமிழ்நாட்டுல எவ்வளவு நடந்திருக்கு, எப்பத்துல இருந்து நடந்துட்டு இருக்கு? அப்படி முதன் முதல்ல இந்தியாவுல பதியப்பட்ட கஸ்டடியல் டெத் எவ்வளோ அப்படிங்கிறதெல்லாம் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். குறிப்பா முதன் முதல்ல இந்தியாவுல பதியப்பட்ட ஒரு காவல் நிலைய மரணம் பத்தியும் பார்க்க போறோம். இது Needhi Sei, justice for all.
TV Easwarya Warrier அப்படின்றவர் திருச்சூர் மாநிலத்தில் கேரளாவில் வசித்து வரார். இவரோட வயசு 56. ஹிந்தி ப்ரொஃபஸரான இவர் திருச்சூர் மாவட்டத்தில் ஒரு கல்லூரியில் ஹிந்தி பேராசிரியராக வேலை செஞ்சுட்டு இருக்கார். கரெக்டாக 1976வது வருஷம் மார்ச் 1ஆம் தேதி இவர் எப்பவும் போல் கல்லூரிக்கு போயிட்டார் பாடம் நடத்துறதுக்கு. பாடம் நடத்தி முடிஞ்சதுக்கப்புறம் வீட்டுக்கு வர இவர் தன்னோட மகன் கல்லூரிக்கு போன தன்னோட மகன் வீட்டுக்கு வரல அப்படின்னு ரொம்ப கவலைப்படுறார். இவரோட மகன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பி ராஜன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொறியியல் கல்லூரி மாணவர். இவர் கோழிக்கோட்டில் இருக்கிற ரீஜனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி அப்படிங்கிற பொறியியல் கல்லூரியில் ஃபைனல் இயர் இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்கார். பி ராஜன் அவர்கள் பார்த்தீங்கன்னா கல்லூரியில் எல்லாருக்கும் ஒரு முன்னுதாரணமான மாணவராக இருந்திருக்கார். ஏன்னா இவரோட தலைமைத்துவ பண்பு எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு. கல்லூரியில் உள்ள நிறைய அமைப்புகளில் குறிப்பாக பசுமை இயக்கம், கல்லூரியில் நடக்கிற நிறைய செலப்ரேஷன்ஸ்க்கு இவர் முன்னோடியாகவும் முன்னிருந்தும் நிறைய விஷயங்களை பண்ணியிருக்கார். அதாவது 1976வது வருஷம் மார்ச் 1ஆம் தேதி தன்னோட இந்த பி ராஜன் அப்படிங்கிற கல்லூரிக்கு போன மாணவன் வீட்டுக்கு வரல அப்படின்ற விஷயம் தெரிஞ்ச டிவி ஈஷாரிய வாரியர் குறிப்பாக தங்களோட சொந்தக்காரங்கிட்டையும் காலேஜ் நண்பர்கள்கிட்டையும் விசாரிச்சிருக்கார். அவர் விசாரிக்கும் போது தான் அவருக்கு தெரிஞ்சிருக்கு, பி ராஜனும் அவரோட நண்பரான ஜோசப் சாலேவும் கல்லூரியிலேருந்து ஒரு சில போலீஸ்காரங்களால், குறிப்பாக காகாயம் அப்படிங்கிற காவல் நிலையத்திலேருந்து வந்த போலீஸ்காரங்களால் அவங்க கூட்டிகிட்டு போனாங்க அப்படின்ற விஷயம் வாரியருக்கு தெரிய வருது. சரி, தன்னோட பையனை காகாயம் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து தானே வந்து கூட்டிகிட்டு போயிருக்காங்க, அங்கே போய் பார்ப்போம் அப்படின்றதுக்காக வாரியர் அந்த காவல் நிலையத்துக்கு போயிருக்கார்.
அங்கே போய் விசாரிக்கும் போது தான் தெரியுது, அப்படி ஒரு எந்த நபரையும் காவல்துறையினர் கூட்டிகிட்டு வரல அப்படின்ற விஷயத்த அவங்க சொல்கிறாங்க. இதை கேட்டு அதிர்ந்து போன வாரியர் திரும்பவும் தன்னோட சொந்தக்காரங்க ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட மறுபடியும் விசாரிக்க தொடங்குறார். மறுபடியும் மறுபடியும் மாணவர்கள் எல்லாருமே சொல்கிற விஷயம், ராஜனையும் ஜோசப் சாலையவும் காகாயம் காவல் நிலையத்திலேருந்து தான் போலீஸ்காரங்க வந்து கூட்டிகிட்டு போனாங்க அப்படின்றத விஷயத்த திரும்ப திரும்ப பதிவு பண்ணுறாங்க. இதனால் ரொம்பவே மன குழம்பி போன அவர் ரொம்பவே கஷ்டப்பட தொடங்கினார். ரொம்பவே தெளிவு இல்லாமல் ஆயிட்டார். கிட்டத்தட்ட 2 வாரங்கள் கழிச்சும் தன்னோட பையன் கிடைக்கல அப்படின்றதுனால திருச்சூரில் உள்ள சூப்பரண்டென்ட் ஆஃப் போலீஸ் கிட்ட இவர் அணுகிறார். அந்த ஆஃபீஸில் இவர் ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுக்குறார். அதாவது காகாயம் போலீஸ் நிலையத்திலேருந்து தன்னோட மகனை காவல்துறையினர் விசாரணைக்காக கூட்டிகிட்டு வந்ததாகவும், ஆனால் தன்னோட பையன் அங்கே போய் கேட்டால் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்கன்ற விஷயத்த சூப்பரண்டென்ட் ஆஃப் போலீஸ்க்கு இவர் ஒரு கம்ப்ளைண்ட்டாக பதிவு செஞ்சு வைக்கிறார். பலதரப்பட்ட இடத்துல தேடி நிறைய சொந்தக்காரங்கிட்ட கேட்டு நிறைய ஜெயில்களுக்கு அலைஞ்சு சூப்பரண்டென்ட் ஆஃப் போலீஸ் வரைக்கும் இவர் கம்ப்ளைண்ட் கொடுத்து கூட தன்னோட பையன் எங்கே இருக்கிறாருன்ற விஷயமே இவருக்கு தெரிய வரல. இதனால் ரொம்பவே சந்தேகம் அடைஞ்ச வாரியர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது 1976 மார்ச் 1ஆம் தேதி, அதாவது இந்த டேட்டு தான் ரொம்ப முக்கியமான டேட். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் எமர்ஜென்சி பீரியட் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தது. இந்த எமர்ஜென்சி அப்படின்றது 1976 மார்ச் 21ஆம் தேதிக்கு மேலே தான் விளக்குனாங்க. 1976 மார்ச் 21ஆம் தேதிக்கு மேலே கேரளா உள்ள ஒரு கோர்ட்டில் இவர் தன்னோட பையன் காணாமல் போயிட்டாரு அப்படின்னு ஒரு வழக்கை பதிவு செய்கிறாரு. அதுதான் கேரளாவிலேயே முதல் முதல் பதியப்பட்ட ஆட்கொணர்வு மனு. இந்த ஹேபியஸ் கார்பஸ் பெட்டிஷனை விசாரித்த கேரள நீதிமன்றம் அங்கே உள்ள உள்துறை அமைச்சருக்கு உடனடியாக ஒரு நோட்டீஸ் அனுப்புகிறாங்க. அதாவது காகாயம் போலீஸ் நிலையத்தில் டிவி ஆச்சாரிய வாரியாருக்கு எல்லா விதமான சப்போர்ட்டும் கொடுத்து அவரோட பையன் எங்கே இருக்காரு, எப்படி இருக்காரு அப்படின்ற தகவலை உடனடியாக கோர்ட்டுக்கு சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேரள கோர்ட்டு ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறாங்க. இந்த விசாரணை சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டு அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விசாரணை வந்து சூடு பிடிக்குது. பி ராஜன் யார், எதனால் அவர் கைது செய்யப்பட்டார், உண்மையிலேயே அவரை காவல் நிலையத்துக்கு கூட்டு வந்தாங்களா அப்படிங்கிற பல கேள்விகளுக்கு விடை கிடைக்க ஆரம்பிக்குது. குறிப்பாக பி ராஜன் அப்படின்றவர் முன்னாடியே சொன்ன மாதிரி ரொம்ப பிரில்லியண்ட்டான ஸ்டூடெண்ட். அவர் கலை, இலக்கியம் எல்லாத்துலேயும் ஒரு சிறந்து விளங்கின ஒரு மாணவர். இந்த எமர்ஜென்சி பீரியட் அப்படின்றது இந்தியாவில் இருந்துச்சு. அதாவது 1974லேருந்து 76 வரைக்கும் இந்தியா சந்தித்த அந்த எமர்ஜென்சி பீரியட் பற்றி நம்ம பேசிகிட்டு இருந்தோம். கேரளாலையும் பார்த்திங்கன்னா 1976கள் காலப்போக்கில் தான் இந்த நக்சல் இயக்கங்கள் வளர ஆரம்பிச்சிச்சு. குறிப்பாக நக்சல் அமைப்புகள் ரூரல் வில்லேஜஸில், அதாவது கிராமப்புறங்களில் உள்ள காவல் நிலையங்களை அதிகமாக நோட்டமிட்டு அங்கே உள்ள ஆயுதங்களை கைப்பற்றணுன்றதுக்காக சின்ன சின்ன காவல் நிலையங்களை தாக்கி நிறைய ஆயுதங்களை வந்து கைப்பற்றிட்டாங்க அப்படின்ற விஷயங்கள் வந்து கேரளா முழுவதும் போயிட்டு இருந்துச்சு. அதனால் ஃபுல் ஃபோர்ஸாக காவல் நிலையத்தில் உள்ள போலீஸ்காரங்க யாரை பார்த்தாலுமே இவங்க நக்சல் அமைப்பில் உள்ளவங்களா, இவங்க நக்சலாக இருப்பாங்களோ அப்படின்ற ஒரு பார்வையிலேயே கேரளா முழுவதும் பார்க்க தொடங்கினாங்க. அதோட ஒரு விளைவு தான் பி ராஜன் அவர்களும் கைது செய்யப்பட்டது. குறிப்பாக காகாயம் காவல் நிலையத்திலிருந்து கொஞ்சம் தூரத்தில் உள்ள ஒரு கிராமப்புற காவல் நிலையத்தில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு இதே மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதாவது அந்த காவல் நிலையம் தாக்கப்பட்டு அங்கே உள்ள காவல் நிலையத்தில் உள்ள ஆயுதங்கள் எல்லாமே அந்த நக்சல் அமைப்பினர் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்படி இந்த ஆயுதங்களை கைப்பற்றிட்டு போன நக்சல் அமைப்பில் இருக்கிற ஏதோ ஒரு நபருக்கு ஜோசப் சாலேவும் PN Rajan அவர்களும் அடைக்கலம் கொடுத்துருப்பாங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகம் காகாயம் போலீஸ்க்கு ரொம்பவே இருந்துச்சு. அதனால் பி ராஜனை ஜோசப் சாலேயும் காவல் நிலையத்துக்கு கூட்டு வந்து விசாரணை பண்ணியிருக்காங்க. விசாரணையை தொடங்கும் போதே அவங்க ரொம்ப ரொம்ப புரூட்டலாக தான் தொடங்கியிருக்காங்க. நிறைய காவல் நிலையங்களில் இந்த தேர்ட் டிகிரி பனிஷ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது காவல் நிலையத்தில் போலீஸ் பாதுகாப்பு இல்லை போலீஸ் காவலில் இருக்கிற ஒரு விசாரணை கைதியோ இல்லை ஒரு கன்விக்டட் கைதிக்கோ நிறைய நிறைய விதமான துன்புறுத்தல் ஆளாவாங்க. அதில் ஒரு வகையான ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்கள அடிக்கிறது, அவங்கள வந்து முட்டி போட வைக்கிறது, அவங்கள வந்து ரத்த காயங்க ஏற்படுத்துறது, இது மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். ஆனால் கேரளா போலீஸ் ஹேண்டில் பண்ணுற ஒரு விதமான உச்சபட்ச ஒரு பனிஷ்மெண்ட் மாதிரி காவல் நிலையத்தில் கொடுக்குற ஒரு விஷயம் உருட்டல் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த உருட்டல் அப்படின்ற ஒரு விதமான பனிஷ்மெண்ட்டு ராஜன் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. அதாவது ரொம்பவே டார்ச்சர், ரொம்பவே அடி உதை, உருட்டல், இப்படிப்பட்ட விஷயங்களால் ராஜன் காவல் நிலையத்திலேயே உயிரிழந்திருக்கிறார். உயிரிழந்த ராஜனோட பாடியை போலீஸ் வந்து தடயமே இல்லாமல் டிஸ்போஸ் பண்ணியிருக்காங்க. இவ்வளோ விஷயங்கள் கோர்ட்டோட விசாரணையிலையும் சிபிசிஐயோட விசாரணையிலையும் தெரிய வருது. இந்த நீதிமன்ற விசாரணைகள்லாம் போயிட்டு இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா டிவி ஏஷாரிய வாரியர் என்ன பண்ணாரு அப்படிங்கன்னா, போலீஸால் கொடூரமாக தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்காரு, அவர் பாடி கூட இன்னும் எனக்கு கிடைக்கல அப்படின்ற விஷயங்களை அரசியல் வட்டாரத்துலேருந்து நீதித்துறை வட்டாரம் வரைக்கும் இருக்கிற பெரிய பெரிய புள்ளிகளுக்கு இவர் ஜெராக்ஸ் காப்பி எடுத்து அதை போஸ்டலில் அனுப்புகிறார். குறிப்பாக இந்திய பிரதமருக்கு கூட இவர் அந்த காப்பி அமைச்சிருக்கார். கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு அப்புறம் நீதிமன்றம் குற்றவாளிகள் யார் யார் அப்படின்னு சமூகத்துக்கு அடையாளம் காட்டுது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா காகாயம் காவல் நிலையத்தில் அப்போது பணியில் இருந்த காவலர்கள் ஒரு சிலரும் ஒரு சில உயர் அதிகாரிகளும் இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படின்ற விஷயத்த கோர்ட் வெளிச்சத்துக்கு கொண்டு வருது. கேரளாவோட கிரைம் பிரான்ச் டிஐஜியான ஜெயராம் படிக்கல் அவர்கள் கூட இந்த வழக்கில் முக்கிய குற்றவாளியாக சேர்க்கப்படுறார். குற்றவாளிகள் எல்லாருக்குமே கேரள நீதிமன்றம் ஆயுள் தண்டனை வழங்கி, குறிப்பாக கிரைம் பிரான்ச் டிஐஜியாக இருந்த ஜெயராம் படிக்கல் அவர்களுக்கும் கோர்ட் ஆயுள் தண்டனை வழங்குச்சு. இந்த ஆயுள் தண்டனை எதிர்த்து டிஐஜி ஜெயராம் உள்பட எல்லா காவலர்களுமே கேரள உயர்நீதிமன்றத்தை அணுகிறாங்க. அப்படி கேரள உயர்நீதிமன்றத்தை அணுகும் போது போதிய சாட்சிகள் இல்லை அப்படின்ற ஒரு காரணத்தால் இந்த வழக்குலேருந்து எல்லாருமே விடுவிக்கப்படுறாங்க. இறந்த ராஜனுக்கு உண்மையிலேயே என்ன ஆச்சு, அவர் இறந்த உடல் எங்கே இருக்குது அப்படின்ற விஷயங்கள் கோர்ட்டு முன்னாடி யாராலையும் காட்டவே முடியல. குறிப்பாக காகாயம் காவல் நிலையத்தில் இருந்த போலீஸ்காரங்களுக்கு கூட அவரோட உடல் என்ன ஆச்சு அப்படின்றத கோர்ட்டு முன்னாடி சொல்ல முடியல. அப்படி சொல்ல முடியாத காவலர்களுக்கும் டிஐஜி ஜெயராம் படிக்கல் அவர்களுக்கும் நீதிமன்றம் உரிய தண்டனையும் கொடுக்கல. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த பத்திரிகையாளர்கள் தானாகவே முன் வந்து டிவி ஐஷாரியா வாரியருக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ரெடியானாங்க. குறிப்பாக அவங்களும் ஒரு சைடில் என்ன மாதிரி ஆயிருக்கும், என்னென்னலாம் சம்பவம் நடந்திருக்கும் அப்படின்ற விஷயங்களை ஆராய்ஞ்சு அலசி நிறைய பேர்கிட்ட இது தொடர்பாக தன்னோட விசாரணையை தொடர்ந்தாங்க. அவங்களோட விசாரணையில் நிறைய பேர் பலதரப்பட்ட அசம்ஷன் கொண்டு வந்தாங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, ஒரு சிலர் பி ராஜனோட உடல் வந்து கடலில் தூக்கி போட்டுட்ருக்கலாம் அப்படின்ற விஷயத்த சொன்னாங்க. ஒரு சிலர் என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேரளாவில் உள்ள ஒரு சில மீட் இண்டஸ்ட்ரியில் உள்ள பன்றிகளுக்கு இவரோட உடலை வந்து உணவாக போட்டிருக்கலாம் அப்படின்ற விஷயங்களையும் ஒரு சிலர் சொல்கிறாங்க. தன்னுடைய மகன் லாக்அப் டெத்தில் தான் இறந்துருக்காரு அப்படின்றது ஆரம்ப கட்டத்திலேயே டிவி ஏஷாரிய வாரியருக்கு தெரிஞ்சிருந்தாலும், ஒரு பொதுநலனுக்காக இந்த ஏபிஎஸ் கார்பஸ் பெட்டிஷனை அவர் கோர்ட் முன்னாடி வச்சிருக்கார். ஆமாம், அவருக்கு முன்னாடியே அவருடைய நண்பர்கள் மூலமாகவும் ஒரு சில விசாரணைகள் மூலமாகவும் தன்னோட பையன் இறந்துட்டாரு, அதாவது காவல் நிலையத்தில் கொடூரமாக தாக்கப்பட்டு இறந்துருக்காரு அப்படின்ற விஷயம் முன்னாடியே தெரிஞ்சிருக்கு. ரொம்பவே கஷ்டப்பட்டு ரொம்பவே வேதனைப்பட்டு நிறைய விழிப்புணர்வு செஞ்சு நிறைய மக்களுக்கு இந்த தன்னோட மகன் காணோம் அப்படின்றத செய்தியை எடுத்து சொல்லி கிட்டத்தட்ட பிரதமர் வரைக்கும் இவர் இந்த விஷயத்தை எடுத்து போயிருக்கார். ஒரு பாச போராட்டம் சட்ட போராட்டமாக மாறி தன்னோட பையனை எப்படியாச்சும் கண்டுபிடிக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட டிவி ஏஷாரிய வாரியர் நிறைய முன்னெடுப்புகளை எடுத்தார். குறிப்பாக இந்த தேடுதல் போதும் இந்த விசாரணை போதும் அவர் நிறைய துன்பங்களை சந்திச்சிருக்கார். குறிப்பாக அவரோட வயது கூட அவர் பொருட்படுத்தாமல் நிறைய அரசியல்வாதிகளை மீட் பண்ணியிருக்காரு, நிறைய சட்ட ஆலோசகர்களை மீட் பண்ணியிருக்காரு, நிறைய சிறைச்சாலைகளில் விசிட் பண்ணியிருக்காரு. தன்னோட வயதையும் பார்க்காம இவ்வளோ விஷயத்தையும் செஞ்ச அவர் தன்னோட அனுபவங்களை பகிர்ந்த ஒரு புக்காக மெமரிஸ் ஆஃப் அ ஃபாதர் அப்படின்ற புக்கில் எழுதியிருக்கார். டிவி ஏஷாரிய வாரியர் எழுதிய மெமரிஸ் ஆஃப் எ ஃபாதர் அப்படின்ற புத்தகத்துக்காக சிறந்த நூல் அப்படின்ற ஒரு விருதை 2004வது வருஷம் கேரள கவர்மெண்ட் கொடுத்து அவரை கௌரவிச்சாங்க. 1977லேருந்து Regional Institute of Technology Kozhikode Rajan அவர்களோட நினைவாக ராகம் அப்படின்ற ஃபெஸ்டிவலை வருஷம் வருஷம் நடத்திட்டு வராங்க. ராஜன் அவர்கள் வாழ்க்கையில் நடந்த மாதிரி நிறைய லாக்அப் டெத், காவல் நிலைய மரணங்கள் இந்தியாவில் தொடர்கதையாக தான் இருக்குது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு சொல்கிற புள்ளி விவரப்படி 2020லேருந்து 2022 வரைக்கும் கிட்டத்தட்ட 4478 பேருக்கு மேலே காவல் நிலையத்தில் மரணம் அடைஞ்சிருக்காங்க அப்படின்ற ஒரு விவரத்தை இந்தியாவோட உள்துறை அமைச்சகம் நமக்கு சொல்லுது. அதாவது அன்றைய காலகட்டங்களில் எந்த ஒரு காவல் நிலையத்தில் சர்வைலன்ஸ் கேமராவோ இல்லை கண்காணிப்பு கேமராக்களோ பொருத்தப்படாமல் தான் இருந்திருக்கும். ஏன்னா அந்த காலத்தில் அவ்வளோ டெக்னாலஜி இல்லாமல் தான் நம்ம இருந்திருக்கோம். ஆனால் இன்றைய காலகட்டங்களில் ஒவ்வொரு காவல் நிலையத்திலும் சர்வைலன்ஸ் கேமரான்றது ஒரு முக்கிய ஒரு மூன்றாவது கண்ணாக செயல்பட்டு தான் இருக்குது. இந்த மூன்றாவது கண் இருந்து கூட இன்னமும் காவல் நிலையங்களில் லாக்அப் டெத் அப்படின்ற விஷயங்கள் நடந்துட்டு தான் இருக்குது.
சட்டம் எல்லாருக்குமே சமமானது. சட்டத்தில் சொல்கிற பல விஷயங்களும் எல்லாருக்குமே சமமானது தான். சட்டத்தை எல்லாருமே கடைபிடிக்கணும். வேலியே பயிரை மேயக்கூடாது அப்படின்ற ஒரு பழமொழி எல்லாருமே கேட்டிருப்பீங்க. அதுபோல தான் காவல் நிலையங்களில் வேலை பார்க்குற ஒவ்வொரு காவல்துறையினருமே தன்னோட விருப்பு வெறுப்புகளை தவிர்த்துட்டு கடமை, கண்ணியம், கட்டுப்பாடோட காவல் நிலையங்களை பேணி காத்தாலே போதும், நிறைய லாக்அப் டெத்தை உண்மையாகவே தவிர்க்கலாம். அப்படி தவிர்க்கும் பட்சத்தில் உண்மையாகவே காவல்துறையினர் மக்களோட நண்பன் அப்படின்னு மக்களே ஒரு அங்கீகாரம் கட்டாயம் கொடுப்பாங்க. இந்த மாதிரி இன்னொரு வித்தியாசமான ஒரு வழக்கோட இன்னொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.